கேள்வி என்னன்னா, Krishna சொன்ன ஏழைகளை பணக்காராக்கும் ரகசியம் என்ன? உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி மிக்க ஒரு தகவலை சொல்றேன். நம்ம கர்மவினை என்ன? இந்த உடலை இந்த வீட்டில் இந்த தாய் தந்தையருக்கு இந்த ஊரில் இந்த நேரத்தில் நாம் இவ்வாறு பிறக்க வேண்டும் என்று பிறந்திருக்கும். ஏகாதசி திருநாளுக்கு பகவானை தரிசிக்க சென்ற இடத்தில் நெரிசல் காரணமாக மக்கள் இறந்து போயிருக்கின்றார்கள். ஆலயம் செல்வீர்ன்ற சேனல் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அப்ப ஆலயம் செல்வீர்ன்ற சேனல்ல ஆலயத்திற்கு அனைவரையும் கொண்டு வரணும் தான் உங்களுடைய நோக்கம். நிறைய பேர் வராங்க, ஆனா எதற்காக வருகின்றார்கள்? ஹரே Krishna. ஆலயம் செல்வீர் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கேள்வி என்னன்னா, Krishna சொன்ன செல்வ நீதி ஏழைகளை பணக்காராக்கும் ரகசியம் என்ன? ஏழைகளை பணக்காரனாக்கணும். அந்த ஏழையை எப்படி பணக்காரனாக்குவது? Krishna ஏதாவது வழிமுறை சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி மிக்க ஒரு தகவலை சொல்றேன். பாகவத புராணத்துல Krishna சொன்ன விஷயம் இதற்கு நேர்மாறான விஷயம். உங்களுடைய செல்வந்தரை எப்படி நான் ஏழையாக மாற்றுவதுன்றது என்கிட்ட இருக்குன்னு சொல்றார் Krishna. அப்ப எப்படி ஏழைகளை செல்வந்தராக மாற்றுவது? யந்திரா, இங்க இருக்கக்கூடிய இந்த யந்திர ஆறுதானி மாயா. இங்க நம்ம யந்திர ஆறுதானே இந்த யந்திரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த யந்திரம்னா என்ன? இந்த உடல். இந்த உடல் நமக்கு எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கு? நம்மளுடைய கர்ம வினைக்கு படி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்ம வினை என்ன? இந்த உடலை இந்த வீட்டில் இந்த தாய் தந்தையருக்கு இந்த ஊரில் இந்த நேரத்தில் நாம் இவ்வாறு பிறக்க வேண்டும் என்று பிறந்திருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து புரிந்து கொள்ள முடியல அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு கேள்விக்கு பதில் கிடைக்காது நமக்கு. ஏன் ஒருத்தர் செல்வந்தராக பிறக்கின்றார், ஏன் ஒருத்தர் ஏழையாக பிறக்கின்றார்? இந்த நேரத்தில் இந்த வீட்டில் இந்த தாய் தந்தையருக்கு இந்த ஊரில் அவர்கள், அதுவும் குறிப்பாக இந்த செல்வம் பெற்றெடுக்க நேரத்தில் நாம் அது பையனாகவோ பெண்ணாகவோ பிறக்கின்றோம். ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த குழந்தை செல்வந்தராக இருக்கும்போது பிறந்த குழந்தை, இன்னொரு குழந்தை அதே தாய் தந்தையர் ஏழையாக மாறினப்புறம் பிறந்த குழந்தையா இருக்கு. அப்ப நம்மளுடைய கைகளில் தான் இருக்கு நாம யார் வீட்டில் பிறக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். சரி, இருக்கட்டும். இப்போ எப்படி நம்மளை செல்வந்தராக மாற்றுவது? ஏழையை செல்வந்தராக மாற்றணும். Krishna பகவத்கீதையில சொல்றார், நான்கு விதமான பக்தர்கள் என்னை வந்து அடைவார்கள், என்னை வந்து தரிசிப்பார்கள், என்னிடம் கேள்வி கேட்பார்கள், என்னை வந்து வினவி கேட்பார்கள். யார் அவங்க? அர்த்தா, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, நாலு பேர் வராங்க. அப்போ இந்த நான்கு பேரில் ஞானி, அப்போ ஞானி இந்த நான்கு பேர் வராங்க. இப்போ அர்த்தா அர்த்தார்த்தினா என்ன? அர்த்தார்த்தினா ஒருத்தன் செல்வத்தை கேட்டு பகவானிடம் வரான். இன்னைக்கு பார்க்குறோம், தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி, அங்கங்கே வந்து கோயில்களுக்கு செல்லக்கூடிய இடங்கள்ல ஒரே வந்து அதிகமான மக்கள் வந்து இறப்பு அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கு. நேற்று கூட ஏதோ ஒரு இடத்துல ஏகாதசி திருநாளுக்கு பகவானை தரிசிக்க சென்ற இடத்தில் நெரிசல் காரணமாக மக்கள் இறந்து போயிருக்கின்றார்கள். ஏன் வந்து இவ்வளவு அதிகமான கூட்டம் கோயில்களுக்கு செல்கின்றன? எல்லாரும் அர்த்தார்த்தியாக மாறிவிட்டோம். அர்த்தார்த்தியாக மாறிவிட்டோம்னா என்ன? ஃபோனில் பார்க்கிறோம், டிவியில் பார்க்கிறோம், மற்றவர்களை பார்க்கின்றோம். எல்லாரும் பணம் சம்பாதிக்கின்றார்கள், பெரிய நபர்களாக மாறுகின்றார்கள், செல்வந்தர்களாக உலா வருகின்றனர். என்னால் ஆக முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம். நாமும் கடினமாக உழைக்கிறோம், நாமும் நேர்மை இல்லாமல் செயல்படுகின்றோம், நாமும் நேர்மை இல்லாமல் பணத்தை எப்படியாவது ஏனக்கேன பிரகாரேன எப்படியாவது செல்வத்தை எடுத்து விட வேண்டும்ன்ற விஷயத்துல ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கோம். ஆனாலும் நம்மளால பண்ண முடியல, நமக்கு வந்து சக்சஸ் கிடைக்கல. அப்போ நம்ம கடைசி யார் இருக்கா? பகவான்கிட்ட தான் போகணும், Krishna ட்ட தான் போகணும். அப்போ என்ன பண்ணுறோம்? பகவான்கிட்ட போகிறோம். ஐயா, நான் எல்லாம் சரி பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் செய்து முடிச்சாச்சு, எனக்கு பணம் கிடைப்பதில்லை, என்னுடைய பிஸ்னஸ் சரியாக ஓடுவதில்லை, நானும் எவ்வளவோ வேலைகள் செய்து விட்டேன், பணம் சம்பாதிக்க முடியவில்லை. அப்போ என்ன பண்ணுறோம்? அப்போ பகவான்கிட்ட போகிறோம். அப்போ இவர்கள் நான்கு பேர்களும் பகவானிடம் சென்று என்னுடைய கர்ம வினையை கொஞ்சம் மாற்ற முடியுமா அப்படின்னு கடவுள்கிட்ட போய் கேட்கிறோம். நம்ம ஜோசியர்கிட்ட போலையா? நம்ம ஜோசியர் நம்ம எல்லாத்தையும் மாற்றி விட போகிற மாதிரி இன்னைக்கு பார்க்குறோம். கோயில்களுக்கு வரக்கூடிய கூட்டமே ஆலயம் செல்வீர்ன்ற சேனல் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அப்போ ஆலயம் செல்வீர்ன்ற சேனலில் ஆலயத்திற்கு அனைவரையும் கொண்டு வரணும் தான் உங்களுடைய நோக்கம். நிறைய பேர் வராங்க, ஆனால் எதற்காக வருகின்றார்கள்? அவர்கள் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத புரிஞ்சு கொள்ளணும். அவர்கள் வெறும் பணத்தை கேட்டு பகவானிடம் இதை கொடு அதை கொடு, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் தான் ஆலயம் செல்கின்றனர். அது சரியான விஷயமா? ஒரு விதத்துல சரியான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நாத்திகனாக இல்லாமல் கோயில்களுக்கு வந்து பகவானிடம் வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருவதே சரியான எண்ணம் தான். ஆனால் அது வந்து நல்ல உறவு முறையா அப்படின்றது அடுத்த விஷயம். நல்ல உறவு முறைனா என்ன? நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை, ஒரு பையனுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை. நமக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவர்தான் தந்தை, நமக்கு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர்தான் என்னுடைய தாயார் அப்படின்னு ஏற்படக்கூடிய அன்பின் பரிமாற்றத்தில் ஏற்படக்கூடிய இந்த உறவு முறைக்கு பேர் தான் கடவுள், ஆத்மா, பரமாத்மான்ற முறை. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? அவர் நமக்கு ஏதாவது கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கின்றார், அவரை போய் பார்ப்போம். அதான பண்றோம் இன்னைக்கு. ஜாதி தலைவரை பார்ப்பது, கட்சி தலைவரை பார்ப்பது, அல்ல அரசியல் தலைவரை பார்ப்பது, அல்ல அரசாங்கத்தில் இருக்கும் தலைவரை கொண்டு போய் பார்ப்பது. எதற்காக? எனக்கு இது கிடைக்காதா, அதை செய்ய மாட்டார்களா, எனக்கு ஏதாவது உபசரிப்பு நடக்காதா அப்படின்ற ஏக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப இதை எப்படி குறைப்பது, இதை எப்படி சரி செய்வது அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா, நாம் என்ன புரிந்து கொள்ளணும்? முதல்ல நமக்கு கிடைக்க வேண்டியதை விட அதிகமாகத்தான் கிடைத்திருக்கின்றதுன்ற ஒரு முதல்ல போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எப்படியாவது பணக்காரன் ஆகணும், எப்படியாவது பண்ணி விட வேண்டும் அப்படின்னு சொல்கிற எண்ணம். இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நீ கேட்ட கேள்விக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். என்னன்னா, செல்வந்தர் யாரு அப்படின்னு சொல்லி போய் ஒருத்தர்கிட்ட பெரிய ஒரு ஞானிட்ட கேட்டாங்களாம், செல்வந்தர்னா யாரு சார் அப்படின்னு. அவர் அதுக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, செல்வந்தன்றவன் யார் அப்படின்னா, தான் வைத்திருக்கின்ற விஷயங்களை விட குறைவாக ஆசைப்படக்கூடியவன் தான் செல்வந்தர். என்கிட்ட வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கு, என்னுடைய ஆசைகள் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, நான் செல்வந்தர். என்னுடைய என்கிட்ட வந்து இரண்டாயிரம் ரூபாய் இருக்கு, எனக்கு ஆசைகள் நான்காயிரம் ரூபாய்க்கு இருக்கு, அவன் செல்வந்தன் இல்லை. அப்ப செல்வந்தரும் நான் செல்வந்தர் இல்லாமல் போவதும் தன்னுடைய மனத்தில் இருக்கிறது, நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அப்ப பகவான்கிட்ட போகணுமா போகக்கூடாதா? கண்டிப்பாக பகவான்கிட்ட போனால் செல்வம் கிடைக்கும். பகவத்கீதை கடைசியில் வருது, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ தத்ர ஸ்ரீ பார்த்தே தனுர்தரஹ எத்திர ஸ்ரீர் விஜயோ பூத்திர். எத்திர ஸ்ரீர்னா என்ன? ஸ்ரீனா அவள் தான் செல்வத்தினுடைய அதிபதி, மகாதே மகாலட்சுமி. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்மள்ட்ட எல்லாத்தையுமே எத்திர ஸ்ரீ விஜயோ பூத்திர், எத்திர Krishna, எங்க Krishna இருக்காரோ அங்க கண்டிப்பா ஸ்ரீ இருப்பார். ஸ்ரீனா யாரு? மகாலட்சுமி இருப்பார்கள். அப்ப Krishna இருக்கக்கூடிய இடத்துக்கு போனா மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்தை தேடி விடலாம், மகாலட்சுமியினுடைய கருணை கடாட்சத்தை பெற்று விடலாம். நாம என்ன பண்றோம் அப்படின்னா, எனக்கு Krishna தேவையில்லை, மாதவன் தேவையில்லை, நாராயணர் தேவையில்லை, மகாலட்சுமி மட்டும் வேணும்னு கேட்கிறோம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு உறவு முறை கணவன் மனைவின்னு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு கணவன் தேவையில்லை, மனைவி மட்டும் வேணும்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அப்ப எப்படி கேட்கணும்? நாம வந்து உங்களுடைய Krishnaர்கிட்ட போய், மாதவன்கிட்ட போய், நாராயணர்கிட்ட போய் என்ன கேட்கணும் அப்படின்னா, எனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை படைத்து கொடுங்கள், நான் என்னுடைய கர்ம வினைக்கு படி நான் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன், நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். யாராலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடிந்தால் சொல்லலாம். நிறைய பேர் நேர்மையாக இல்லை. அப்போ நேர்மையாக இருக்கோமா அப்படின்ற விஷயம் நமக்குத்தான் தெரியும். அப்போ அவரிடம்தான் கொடுக்க முடியும், அவர்தான் அந்த கர்ம வினையை மாற்றக்கூடிய விஷயங்களை செய்ய முடியும். பகவத்கீதையிலும் Krishna சொல்றார், என்ன சொல்றார்? அகம் துவாம் சர்வ பாபேபியோ, உனக்கு ஏற்படக்கூடிய பாவங்கள் கர்ம வினைகளை போக்க வல்லமை மிக்கவன் நான் ஒருவனே, வேற யாராலையும் பண்ண முடியாது. வேற யாரால பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்ப அந்த வத்து பலம் தேஷாம், அந்த வத்து பலம் தேஷாம்னா ஏதோ சின்ன சின்ன பலத்துக்காக யாராவது ஒரு தலைவரை பார்க்கிறோம், தெய்வத்தை பார்க்கிறோம். ஆனால் அதில் எல்லாருக்கும் ஃபைனல் அப்ரூவிங் அத்தாரிட்டி யாரு? Krishna ரே. அவர் மட்டும்தான் பண்ண முடியும். அப்ப அவர் பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ணுவார். நாம் என்ன பண்ணணும்? அவரிடம் சரணடைய வேண்டும். அவரிடம் சரணடையக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மனோபாவம் இருக்கா இல்லையா? அவர் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கார், யாருக்கு பண்ணல? சுதாமாவினுடைய உதாரணம் எடுத்துப்போமே. சுதாமா அப்ப நீங்கள்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாதபடி பரம ஏழை. Krishna ருடன் படித்து இது குருகுலத்துல படித்த நண்பர் அவர். ஒரு நாள் கூட என்னுடைய நண்பன் தான் மகாராஜா, என்னுடைய நண்பன் தான் செல்வந்தன், என்னுடைய நண்பன் தான் ஈரேழு லோகத்துக்கும் அவன் தான் அதிபதினு சொல்லி அவனை போய் பார்க்கக்கூடிய எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளவே இல்லை. அடுத்த வேளை உணவிற்கு வசதி இல்லாமல் கிழிந்த ஆடைகளை தினமும் உடுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார் சுதாமா.
அவருடைய மனைவி ஒவ்வொரு நாளும் மறுபடியும் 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 போய் கேளுங்களேன் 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 சொல்லி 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 ஒரு நாள் நான் கேட்கப் போவதில்லை, என்னுடைய நண்பனை பார்ப்பதற்காக செல்கின்றேன்னு செல்கின்றார் சுதாமா Krishna ஐ பார்ப்பதற்காக துவாரகைக்கு. அப்ப சென்ற நபர் மறுபடியும் திரும்பி வர்றார் வீட்டுக்கு. வந்து என்ன கேட்கிறார் அப்படின்னா, நான் Krishna என்னுடைய நண்பனை பார்ப்பதற்காக செல்கின்றேன், ஏதாவது எடுத்து செல்ல வேண்டாமான்னு கேட்கிறார் அவர். வீட்டில் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அப்ப என்ன பண்றார் அவர்? அந்த வீட்டில் இருந்தக்கூடிய காய்ந்து போன உபயோகப்படுத்த முடியாதபடி இருந்த அவலை எடுத்து தன்னுடைய கிழிந்த துணியில் கொஞ்சம் கிழித்து விட்டு அதை உடுத்தி கொண்டு செல்கின்றார் அவர். நம்ம வீட்டில் யாராவது நமக்கு அவல் கொடுத்தால், இப்போ நீங்கள் என்னை பார்க்க வரோம், இல்லை யாராவது பார்க்க சொல்கிறோம், கொஞ்சம் காய்ந்து போன அவலை கொண்டு வந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? என்னடா காய்ந்து போன அவலை போய் கொண்டு வந்திருக்க, அட்லீஸ்ட் ஒரு பழமோ ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கலாமே, என்னை பார்க்க வந்திருக்கின்றா இருபத்தைந்து வருடங்களுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆனால் சுதாமா என்ன பண்ணார்? அதுதான் வீட்டில் இருக்கு, வேற ஒன்றும் வீட்டில் இல்லை. அந்த வீட்டில் இருந்த காய்ந்து போன அவலை எடுத்துக்கொண்டு துவாரகைக்கு வருகின்றார் சுதாமா Krishna ஐ பார்ப்பதற்கு. Krishna பாருங்க, அதுதான் நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய நபர். அவர் வந்த உடனே தன்னுடைய சிம்மாசனத்திலிருந்து இறங்கி ஓடி வந்து சுதாமாவை அழைத்துக் கொண்டு அவருக்கு பாத பூஜை செய்கின்றார் Krishna. அவரும் ருக்மணி தேவியும் சேர்ந்து பாத பூஜை செய்கின்றார்கள். பாத பூஜை செய்து Krishna அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன கேட்கிறார்? எனக்கு உன்னிடமிருந்து என்ன கொண்டு வந்தாய்ன்னு கேட்கிறார். Krishna ருக்கு தெரியாதா? எல்லாவற்றையும் அறிந்த பரமாத்மா தான் அவர். அவருக்கு தெரியாதா? அவர் கேட்கிறார் என்ன கொண்டு வந்தாயின்னு. அவர் என்ன சொல்றார்? ஏதோ இங்கே கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கிறார். காஞ்சு போன அவல். நீங்க யாராவது என்னைக்காவது காஞ்சு போன அவலை உடனே சாப்பிட்ருக்கீங்களா? தண்ணியில வச்சோ பாலில் வைத்தோ அல்லது தயிரில் வைத்தோ ஊற வைத்து தான் சாப்பிட்ருக்கோம். Krishna தன்னுடைய நண்பன் அவலை கொண்டு வந்திருக்கின்றான்ற ஒரே காரணத்தினால் காஞ்சு போன அந்த அவலை எடுத்து உடனே சாப்பிடுகின்றார் Krishna. என்ன நடந்தது அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் Krishna ஐ பார்த்து அந்த கேள்வியே கேட்கல. Krishna, எனக்கு வந்து செல்வம் வேண்டும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம், என்னுடைய குழந்தைகளும் என்னுடைய மனைவியும் சாப்பாடு சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோமே அப்படின்னு சொல்லி Krishna இடம் ஒரு வார்த்தை கேட்கல சுதாமா. என்ன பண்ணார் அவர்? மறுபடியும் Krishna ஐ பார்த்து ஆனந்தத்துடன் நன்றி விசாரித்து விட்டு வந்து விட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தால் அவருடைய வீடை கண்டுபிடிக்க முடியல, தேடிக்கொண்டே இருக்கார். அரை நாள் ஆச்சு, வீட்டை கண்டுபிடிக்க முடியல. எல்லாரையும் போய் பார்க்கிறார். அந்த வீட்டுக்குள்ள தான் இருந்த வீடு இருந்த இடத்துல பார்த்தா பெரிய மாளிகை இருக்கு. உள்ள போய் பார்த்தா தன்னுடைய மனைவி வந்து எல்லா நகைகள், வைடரோ வைடூரியங்கள், எல்லா விதமான ஆபரணங்களும் வெளில வராங்க சுதாமாவை பார்ப்பதற்காக. பார்த்த உடனே இவர் கேட்கிறார், என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேட்கிறார் சுதாமா தன்னுடைய மனைவியை பார்த்து. மனைவி என்ன சொன்னாள்? உங்களுடைய கருணையினால், உங்களுடைய நண்பனுடைய கருணையினால் நாம் செல்வந்தராக மாறிவிட்டோம்னு சொல்லி எடுத்துக்காட்டாக காட்டுகின்றார் சுதாமாவுடைய வாழ்க்கை. அப்ப Krishna நினைத்தால் எந்த பரம ஏழையும் அவர் வந்து செல்வந்தராக மாற்ற முடியும். Krishna நினைத்தால் பரம செல்வனையும் ஏழையாக மாற்ற முடியும்.
அவர் தானே சொல்றார் பகவத்கீதையில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹரிஷ்யே தத்தனம் ஷனேர். ஹரிஷ்யே தத்தனம் ஷனேர்னா என்ன? உன்னுடைய செல்வத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்வேன் நீ எனக்கு பக்தனாக மாறிட்டேன்னா. அதனால தான் நிறைய பேர் Krishna பக்தனாக மாறுவதே இல்லையோ பண்ணுமோ. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பக்தனாக மாறிட்டேன்னா உன்னுடைய செல்வத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருவேன். எடுத்தா என்ன நடக்கும்? எடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னா, உனக்கு செல்வம் இல்லை. துவஜந்தியே ஸ்வஜனா துக்க துக்கிதம்னு பாகவதம் சொல்கின்றது. உன்னுடைய செல்வம் எல்லாம் விட்டு போனதுக்கு அப்புறம் துவஜந்தி ஸ்வஜனா, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய தாம்பத்திய உறவில் இருக்கக்கூடிய எல்லாரும் உங்களை பிரிந்து விட்டு சென்று விடுவார்கள். துக்க துக்கிதம், நீங்க பரம துக்கத்தில் போய் விழுந்து விடுவீர்கள். இல்ல துக்கம்னா என்ன? பரம துக்கத்தில் போய் இருப்பீர்கள். அப்ப இதுதான் வந்து Krishna உடைய வேலையாகவும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப யாருக்கு எதை கொடுக்கணும், யாருக்கு எதை கொடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் Krishna ருக்கு தெரியும். அப்ப நாம என்ன பண்ணணும்? Krishna உடைய பக்தனாக மாறினாலே சுதாமாவை போல நாமும் செல்வந்தராக மாறலாம். ஆனால் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அதுவல்ல. எப்படி நாம் செல்வந்தராக மாற வேண்டும்ன்றது வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அல்ல. வாழ்க்கையினுடைய குறிக்கோள் எப்படியாவது Krishna உடைய பக்தனாக மாறுவது. அகம் துவாம் சர்வ பாபேபியோ, நீ பக்தனாக சரணடை, நான் எல்லா விதமான பாவங்களையும் போக்குகின்றேன். அப்ப எப்படி எளிமையான வழியில் வாழ்க்கையை வாழ்வது, கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ்வது, நமக்கு கிடைத்திருப்பதே பகவானினுடைய கருணையினால் கிடைத்திருக்கின்றது என்ற ஒரு ஆனந்தத்துடன் வாழ்வதுதான் உன்னதமான வாழ்க்கை. ஹரே Krishna.